கதைகள் தான் எத்தனை, ஜொலித்த அந்த முகம் எத்தனை வசீகரம். பல பக்க வசனம் சொல்லும் செய்திதனை படபடக்கும் கண்ணிமைகளால் ஒரு நொடியில் சொன்னதே.
காலை வயசு கட்டான சைஸ் கணவன் இல்லாம.
மதுரை நரசிம்ம ஆச்சாரி ராஜம் மனதில் அழகாய் பதிந்திட சுருக்கமாய் எம் என் ராஜம் ஆகியது. அழகு தமிழ் சினிமாவின் பொக்கிஷத்தில் மின்னிய பெரும் வைரம். குழந்தை பருவத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் மின்னியது. மனம் தவித்தது. இரத்த கண்ணீர் தமிழ் சினிமாவின் புரட்சி காவியம். காலம் கடந்தும் கம்பீரமாயிருக்கும்.
நான் யார் தெரியுமா?
காந்தா காந்தா இல்லை என்றால் இரத்த கண்ணீர் ஏது?
மாலையிட்ட மங்கை யாரோ, என்ன பேரோ, அந்த மாலினி யார், எந்த ஊரோ?
பேசிய மொழியில் என்ன அழுத்தம், எத்துணை மிரட்டல். அலிபாபா நாற்பது திருடர்களில் புல்புல்.
இந்த ஆம்பளைங்க பேச்சே நாக்குல நாகப்பழம் மாதிரி இனிக்கும், நம்புனா நெஞ்சு பிடிக்கும். மிட்டாயா பேசி என்ன மயக்க வேண்டாம், என்னை விட்டாலே போதும்.
பெயரைப் போலவே என்ன நவீனம், எத்தனை நளினம்.
கொஞ்சி கொஞ்சி பேச வந்த கோமாளி ராஜா, நீ கோமாளி ராஜா.
நாடோடி மன்னனில் மனோகர், கண்களில் மனோவசியம், தேன்மொழியில் காந்தம்.
கணவரை தன்மேல் அன்புள்ளவனாக செய்ய ஒரு பெண்ணுக்கு அன்பும் பண்பும் தான் தேவை.
தமிழ் குடும்பங்கள் என்றுமே போற்றும் காவியம் அண்ணன் தங்கை உறவுக்கு ஒரே ஒரு சிகரம் பாசமலர். அதிலே அற்புதமாய் கதை நகர்த்திச் சென்ற மருத்துவர் மாலதி.
ஏன் என்ன கேட்க இந்த வீட்டுல நான் ஒருத்திதான் இருக்கேனா? செய்யறத செஞ்சுட்டு பசு மாதிரி நிக்கிற உங்க தங்கச்சி கண்ணு தெரியல, அவளே கேளுங்க.
அரங்கேற்றத்தில் விசாலம் என தோன்றிட்ட அத்தனை பாத்திரங்களும் ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்டவை. அக்காலத்தில் பெண்ணென்றால் உருகுவாள், மிரளுவாள், கெஞ்சுவாள், அழுவாள் என்ற சட்டத்தை நொறுக்கி உருட்டி மிரட்டி ஆணையிட்டு மண்டியிட வைத்த கதாபாத்திரங்கள் அவரை போல் யார் வெளிப்படுத்துவார்?
வண்டி கொடுத்தா வாயில இருக்குமா? உன் திமிரு வாய் திறந்த.
தலைமுறை கடந்தும் தனித்துவத்தோடு வீறு நடை போடும் வின்னர்
ஒருத்தன் கூட தலை நிமிர்ந்து நிக்க மாட்டான். அவனை என்ன ஏழாயிரம் சொல்றேன்.
வின்னர் சிவகாமி இன்றைய தலைமுறையும் கைதட்டி பாராட்டுகிறது. வெள்ளி விழா கடந்து பொன் விழா கொண்டாடி இன்று வைர விழா என்னும் கிரீடத்தையும் சுமக்கும் எம் என் ராஜம். எழுபத்தி ஐந்து ஆண்டு கால கலைச்சேவையை பாராட்டி பெருமை சேர்த்து அன்பாலும் பாசத்தாலும் எங்கள் அம்மா எம் என் ராஜம் அவர்களை தென்னிந்திய நடிகர் சங்கம் கௌரவிக்கிறது, போற்றுகிறது.
எல்லாரும் எழுந்து நின்று கைதட்டி அவங்களை கௌரவப்படுத்தணும்னா அது பெரும் மாண்பா இருக்கும்.
முன்னாடி கொஞ்சம் உட்காருங்க.
நன்றி. நன்றி உரை கோவை சரளா. ஆமா, அது அதுக்கு முன்பாக அதுக்கு முன்பாக எம் எம் ராஜம் அம்மா அவர்கள் ஒரு இரு வார்த்தை. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் இது இறுதி நிகழ்வுக்கு வந்துட்டோம். கொஞ்ச நேரம் உட்காருங்க, ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் எல்லாரும் அவங்க சீட்ல உட்காருங்க ப்ளீஸ்.
உங்கள் எல்லாரையும் பார்த்தது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன பேசுகிறதுன்னே புரியல. நான் வந்து ஏழு வயசில் நாடக கம்பெனியில் சேர்ந்து நடிக்க ஆரம்பித்தேன். ஏழு வயசில் நடிக்க ஆரம்பித்தவன் எண்பது வயசு வரைக்கும் நடித்தேன். அதுக்கப்புறம் என்னால் முடியல, நான் வீட்டில் தான் இப்போ பத்து வருஷமாக இருக்கேன். இந்த பத்து வருஷத்தில் என்னை எல்லாரும் மறந்துருக்கலாம், ஆனால் நடிகர் சங்கம் மறக்கலை. நடிகர் சங்கத்தில் இருக்கிற என்னுடைய சகோதரர்கள் யாரும் என்னை மறக்கலை. அவங்க எல்லாம் நினைவு வச்சு என்னை கூப்பிட்டு எனக்கு இந்த பெரிய விருது கொடுத்ததுக்கு நான் என்னன்னைக்கும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் ஒரு விஷயம், கலைவாணர் என்எஸ்கே அவர் வந்து நடிகர் சங்கத்துக்கு தலைவராக இருந்தார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் இருந்தார். அந்த நேரத்தில் நடிகர்களுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல விசேஷம்னா நாங்கள் போய் சொல்லுவோம். அவங்க வந்து எங்களோட குடும்பத்தில் ஒருத்தராக இருந்து அந்த விசேஷத்தில் கலந்துக்குவாங்க. அதே மாதிரி கஷ்டம் வந்ததுன்னு வைங்க, நாங்கள் போய் சொல்லுவோம். உடனே அவங்க வந்து எதனால் இந்த கஷ்டம் வந்தது, என்ன தப்பு பண்ணீங்க என்னன்னு சொல்லி விசாரித்து அதை சரிப்படுத்தி அந்த நடிகனை வாழ வைப்பார். அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி இருக்கிற தலைவரும் அந்த மாதிரி எல்லா நடிகர்களுக்கும் நல்லதை செய்யணும், கஷ்ட நஷ்டத்தில் பங்கு பெறணும் அப்படின்னு நான் மனசார என்றேன். எனக்கு இந்த சந்தோஷமான நேரத்தை கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி. நான் சந்தோஷமாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.